Welcome to SAHAYA VLOGS. இந்த ஒரு காணொலியில் நம்ம நார்த் ஃப்ரான்டியர் ரயில்வே மூலியமாக இயக்கப்படும் 16 அதிவிரைவு ரயில்களானது விரைவு ரயில்களாக மாற்றி அமைக்கப்பட உள்ளது. வரலாற்றிலேயே இதான் முதல் முறைன்னு நினைக்கிறேன் அதிவிரைவு ரயில்கள் விரைவு ரயில்களாக மாறுது. இதுக்கு முன்னே வந்து எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லாம் சூப்பர் ஃபாஸ்ட்டாக மாற்றுவாங்க. இந்த ஃபஸ்ட் டைம் இந்த history super fast convert to express. So அது எந்தெந்த ரயில்கள்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இதில் ஒரு ஹம்சஃபர் ரயில் உட்பட மாறுதுங்க. வாங்க எந்தெந்த ரயில்னு பார்க்கலாம். Train number 12504, 12503 SMVT Bangalore Agartala, Agartala SMVT Bangalore Humsafar அதிவிரைவு ரயிலானது 15674, 15673 அப்படிங்கிற எண்ணில் வந்து மாற இருக்குது. இந்த ரயிலானது தமிழகத்தின் பெரம்பூர், காட்பாடி ஆகிய இரு ரயில் நிலையங்கள் வழியாக இயங்கும் ஒரு ரயில். Train number 12508, 12507 Thiruvananthapuram Silchar, Silchar Thiruvananthapuram ரயிலானது 15678, 15677 என்ற எண்ணுடன் இயங்க உள்ளது. இந்த ரயிலானது தமிழகத்தின் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக செல்லும் ரயில் என்பது குறிப்பிடத்தக்கது. Train number 12510, 12509 Guwahati SMVT Bangalore, SMVT Bangalore Guwahati ரயிலானது 15608, 15679 என்ற புதிய எண்ணுடன் இயங்க உள்ளது. இந்த ரயிலானது தமிழகத்தின் பெரம்பூர், அரக்கோணம், ஜோலார்பேட்டை, காட்பாடி ஆகிய ரயில் நிலையங்களின் வழியாக செல்லும். Train number 12515, 12516 Coimbatore Silchar, Silchar Coimbatore ரயிலானது 15676, 15675 என்ற புதிய எண்ணுடன் இயங்க உள்ளது. இந்த ரயிலானது தமிழகத்தின் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் ஆகிய ரயில் நிலையங்கள் வழியாக இயங்கும் ரயில். Train number 22504, 22503 Kanyakumari Dibrugarh, Dibrugarh Kanyakumari Vivek super fast express ரயிலானது 15906, 15905 என்ற புதிய எண்ணுடன் இயங்க உள்ளது. ஸோ இந்த ரயில்கள் எல்லாமே வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் புதிய எண்களுடன் இயங்க உள்ளது. அதாவது அதிவிரைவு ரயிலிருந்து விரைவு ரயில்களாக மாற்றாங்க. அதோட காரணம் என்னன்னு தெரியாது. இதில் ஒரே ஒரு நன்மைகள் என்னென்னா, மக்களுக்கு அதிவிரைவு கட்டணத்திலேருந்து விரைவு கட்டணமாக கட்டணம் குறைக்கப்படுகிறது. இது எல்லாமே 1500 கிலோமீட்டருக்கு போகிற ட்ரெயின் தான், இருந்தாலும் மாற்றுறாங்க. இது விரைவு ரயில்களாக மாறினாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நினச்சிக்கலாம். இதோட ஸ்பீடுலாம் எந்த சேஞ்சஸும் இருக்காது இது வரைக்கும். அந்த மாதிரி தான் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இந்த ரயில்களுக்கான மாற்றப்பட்ட எண்ணானது வருகின்ற ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும். Train number 07355, 07356 Rameswaram Hubli, Hubli Rameswaram சிறப்பு ரயிலின் சேவையானது ஜூன் இறுதி வரைக்கும் நீட்டிச்சு தென்மேற்கு ரயில்வே அறிவிச்சிருக்காங்க. இந்த ரயிலானது கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு மேலே ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு சிறப்பு கட்டண சிறப்பு ரயிலாக இயங்கிட்டு இருக்கு. இந்த ரயிலின் மக்களின் மத்தியில் உள்ள வரவேற்பு காரணமாக இந்த ரயிலானது தொடர்ந்து ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் நீட்டிக்கப்பட்டிருந்துச்சு. தற்போது இந்த ரயிலை வந்து 6 மாதங்களுக்கு நீட்டிச்சிருக்காங்க. இதோட காரணம் என்னென்னா, டிசம்பர் மாதம் அநேகமாக வந்து ராமேஸ்வரத்துக்கு ரயில் போக்குவரத்து தொடங்கிரும். அதனால டிசம்பருக்கு அப்புறம் இந்த ரயிலை வந்து நிரந்தர ரயிலாக மாற்ற போகிறாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து ராமநாதபுரம், காரைக்குடி, புதுக்கோட்டை வழியாக பெங்களூர் செல்லும் ஒரே ஒரு ரயில் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரயிலானது பெங்களூரின் பானஸ்வாதி ரயில் நிலையம் மட்டும்தான் செல்லும். யஸ்வந்த்பூர், எஸ்எம்விடி பெங்களூர் போன்ற ரயில் நிலையத்துக்கு செல்லாது. ஸோ ஹூப்ளி செல்பவர்கள் இந்த ரயிலை பயன்படுத்தலாம்.
ஹூப்ளியிலிருந்து மாட்கானுக்கு இணைப்பு ரயிலும் கிடைக்கும். கோவா செல்பவர்கள் இதை இணைப்பை பயன்படுத்தி செல்லலாம். மேலும் வந்து ராமேஸ்வரத்திலிருந்து ஹூப்ளி செல்லும்போது ஹூப்ளியிலிருந்து யோகநகரி ரிஷிகேஷுக்கு ஒரு இணைப்பு ரயில் இருக்குது. போகும்போது மட்டும்தான், வரும்போது யோகநகரி ரிஷிகேஷிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு இணைப்பு ரயில் கிடையாது. ஸோ மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கங்க. நம்ம கொடுத்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரயில்வேயோட தொடர்ந்து அப்டேட்ஸ் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.